உங்களுக்கும் இந்த ஆயிலெல்லாம் தடவுனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா முடி கரு கரு கருன்னு புசு புசுன்னு வரணும் அப்படின்னா, இளநரையெல்லாம் டோட்டலாக வந்து மாறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே பாருங்கள், என்னோடய முடியெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க ஃபஸ்ட்டு எந்த அளவுக்கு வந்து வெள்ளை முடி இருந்துச்சுன்னு. இப்போ இந்த அளவுக்கான முடியெல்லாம் நம்ம வந்து சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இஸ் பவர்ஃபுல்லான ஒரு ஹேர் டை ஆயிலாக தான் நம்ம வந்து வீடியோ போட்டுகிட்டே இருக்கோம். நீங்கள் இதில் ஏதாவது ஒரு hair oil வந்து தடவிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் முடியும் நல்லா வந்து கரு கருன்னு ஆயிரும். இந்த மாதிரி பாருங்கள் எப்படியெல்லாம் இருக்குன்ட்டு. சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு என்ன hair oil, இது எப்படியெல்லாம் இந்த அளவுக்கு வந்து கருப்பாக இருக்குது அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்து வந்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான hair oil தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். நிறையா பேர்த்துக்கு வந்து அக்கா பீட்ரூட் போட்டால் எங்களுக்கு வந்து ரெட் ஆகுது, மருதாணி போட்டால் ரெட் ஆகுதுன்னு சொல்கிறீங்க இல்லையா? இப்போ பீட்ரூட் போட்டு மருதாணி போட்டு ஹேர் டை எங்களுக்கு போட பிடிக்கல அப்படிங்கிறவங்க இப்போ நம்ம அதே இதை வந்து நம்ம ஹேர் ஆயிலாக ரெடி பண்ணியிருக்கோம். நூறு பர்சன்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நேச்சுரலான ஒரு பொருளை சேர்த்து நம்ம செம்மையாக வந்து இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் இந்த மாதிரி வந்து மருதாணியோட இதை கலந்து நீங்கள் ரெடி பண்ணி அப்ளை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ஹேர் டை பக்கமே நீங்கள் திரும்ப வேண்டியதில்லை. அந்தளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு hair oil hair dye oil தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, இதை வந்து நீங்கள் ஒரு வாரம் வந்து தொடர்ந்து ரெகுலராக பயன்படுத்திட்டு நீங்கள் குளிக்கணும்னு அவசியம் கூட கிடையாது. தலையை எப்போதும் போல் நீங்கள் தலை சீவிட்டு நம்ம வேலைக்கு போய்க்கலாம். டைம் இருக்கிறப்ப நீங்கள் குளிச்சுக்கலாம். வாரத்தில் ஒரு நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் மசாஜ் கொடுத்து ஊற வச்சு குளிச்சுக்கலாம். இப்படி நீங்கள் ட்ரை பண்ணிட்டு வரப்போ ஹேர் டை பக்கமே போக தேவையில்லை. சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் இது வந்து கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணி விடுங்க. எப்போவுமே வந்து அந்த வெள்ளை முடி வந்து வரவே வராது. நூறு பர்சன்ட் ரிசல்ட் தரக்கூடிய ஒரு hair oil தான் இது. பாருங்கள் கலர் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதை வந்து இப்போ என்ன பொருளை சேர்த்து மருதாணியோட நம்ம இந்த அளவுக்கு வந்து கரு கருன்னு நம்ம இந்த ஆயிலை ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு போய் பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. சும்மா ஆயில் நீங்கள் தொட்டாவே அந்த விரலில் கலர் வந்து அப்படி பிடிக்கும். இவ்வளோ ஒரு இங்கே பாருங்கள் இந்த கலர் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஆயில் நீங்கள் வடித்து எடுத்தாலே இந்த அளவுக்கு வந்து கலர் கிடைக்கும். சரி, இப்போ வாங்க எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கேரளா ஆயில் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். நிறைய பேர்த்துக்கு அக்கா எங்களுக்கு வந்து பீட்ரூட் போட்டால் ரெட் ஆகுது, மருதாணி போட்டால் ரெட் ஆகுது அப்படின்லாம் சொல்கிறீங்க. அதுக்கப்புறம் ஹேர் டை வந்து போட்டாலும் எங்களுக்கு ஒத்து வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்க, இப்போ நான் சொல்கிற இந்த ஹேர் ஆயிலை நீங்கள் பீட்ரூட்லேயே இன்னொரு பொருளை சேர்த்து நம்ம ரெடி பண்ணி வைக்க போகிறோம். இந்த ஹேர் ஆயிலை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு ரெகுலராக வந்து நீங்கள் தலைக்கு அப்ளை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஹேர் டையே போட வேண்டியதில்லை. நூறு சதவீதம் ஒரே வாரத்தில் உங்கள் நரமுடியெல்லாம் வந்து பூரா கருப்பாக மாறிடும். அந்தளவுக்கு ஒரு ரிசல்ட் தரக்கூடிய ஒரு hair oil தான். இதுக்கு வந்து ஒரு கால் பீட்ரூட் வந்து இந்த அளவுக்கு நான் ஏன்னா ஒரு ஐம்பது மில்லி ஆயிலுக்கு ரெடி பண்ணுறேங்க கம்மியாக. அதனால் நான் ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு பீட்ரூட்டை துருவி எடுத்திருக்கேன். இப்போ இதை எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க.
கொஞ்சம் அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அதிகமாக ரெடி பண்ணுற மாதிரி இருந்தால் இரும்பு கடாயில் ரெடி பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா சுத்தமான செக்கு தேங்காய் எண்ணெய் வந்து எடுத்துருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு ஐம்பது மில்லி வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போது அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு பர்சன்ட் வந்து ரொம்ப கம்மி பண்ணி வைக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து ரொம்ப ஸ்லோ பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இந்த அளவுக்கு ஸ்லோ பண்ணிவிட்டு சிம்மில் வச்சு இதை ரெடி பண்ணுங்கள். கொஞ்சம் ஆயில் சூடானதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம துருவி வச்சுக்க முடியாது பீட்ரூட்டு, இதை வந்து இந்த ஆயிலில் வந்து போட்டுருங்க. தண்ணி படாமல் பார்த்துக்கோங்க. நம்ம அந்த துருவுற ஈரம் மட்டும்தான் இருக்கணும். வேறு ஏதாவது தண்ணி பட்டுச்சுன்னா எண்ணெயில் வந்து தெறிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான். பார்த்திங்க அப்படின்னா ஆயில் வந்து நல்லா சூடாகுது பாருங்கள். இது கரெக்டாக வந்து இந்த சலசலப்பெல்லாம் அடங்கி நம்ம ஆயில் வந்து ரெடி பண்ணி எடுக்கணும். இது கூட நம்ம இன்னொரு முக்கியமான பொருள் சேர்த்த போகிறோம். இதை மட்டுமே தேய்ச்சா கண்டிப்பாக ரிசல்ட் வருமானு கேட்டால் கண்டிப்பாக வராது. இது கூட நம்ம ஹேர் டை அப்ளை பண்ணுற மாதிரியே நல்லா ஒரு கப் அளவுக்கு கொஞ்சமாக காய வச்ச மருதாணி இலை வந்து நம்ம சேர்க்க போகிறோம். நான் லைட்டாக காய வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் ஃபுல்லாகவே காய வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு கப் அளவுக்கு இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த சலசலப்பு அடங்குற வரைக்கும் இந்த ஆயிலை வந்து நம்ம ரெடி பண்ணணும். இது நல்லா ரெடி ஆகட்டும். நீங்கள் மருதாணியை இந்த மெத்தடில் வந்து நீங்கள் ரெடி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக வந்து ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இது கூட இன்னும் ஒரு பொருளை நம்ம பவுட்ராக சேர்க்க போகிறோம். இப்போ அது வந்து நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக இல்லாதனால நம்ம பவுட்ராக சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்க விட்டுறலாம். சிம்மில் வச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்து புகை வரக்கூடாது ஆயிலு. இது ரெடி ஆகிட்டே இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம சேர்த்தக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா கரிசலாங்கண்ணி பவுடர். இது வந்து நம்மளுக்கு இலையாக கிடைக்காதனால நான் பவுடரை வாங்கியிருக்கேங்க. வெள்ளை கரிசலாங்கண்ணி அப்படின்னு சொல்லி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் நம்மளுக்கு. அதை வாங்கி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இந்த ஆயிலில் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்கும் பவுட்ரு. இப்போ இதை நல்லா சேர்த்து இதோட கலந்து விட்டுறலாம். நீங்கள் கரிசலாங்கண்ணியை வந்து சாறு எடுத்து தலையில் தேய்ச்சிங்கனாவே உங்கள் முடி வந்து நல்லா கரு கரு கருன்னு ஆயிரும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கக்கூடியது தான் இந்த கரிசலாங்கண்ணி. இப்போ இந்த மூணு பொருளையும் ச நல்லா வந்து வேக வச்சு இப்போ இந்த ஆயிலை வந்து நம்ம ட்ரை பண்ணுறப்போ உங்கள் வெள்ளை முடியெல்லாம் நூறு சதவீதம் வந்து கருப்பாகும். அது மட்டும் இல்லாமல் இது ரெகுலராக நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரப்போ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரே வாரத்தில் நல்ல மாற்றம் கிடைக்கும். ஆனால் படிப்படியாக தாங்க குறையும், தேய்ச்ச செகண்டில் வந்து குறையாது. அதனால் தொடர்ந்து பயன்படுத்தணும். இப்போ இது நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைமிங் ஒரு மூணு நிமிஷம் வச்சுக்கோங்க. எல்லா பொருளுமே வெந்ததுக்கப்புறம் ஆயில் தனியாக பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் இதை நீங்கள் சிம்மில் வச்சு ரெடி பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு டீஸ்பூன் ஐம்பது மில்லிக்கு ஒரு டீஸ்பூன் வந்து போட்டிங்கன்னா போதும். அதே மாதிரி இது எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் இந்த பவுட்ரு வந்து நம்மளுக்கு கிடைக்கும். படம் வந்து இந்த மாதிரி போட்டிருக்கும், வெள்ளை கரிசலாங்கண்ணி அப்படி. இதிலே மஞ்சள் இருக்கும், அது வாங்காதீங்க. இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி வாங்கிக்கோங்க.
இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சலசலப்பெல்லாம் நல்லா அடங்கி வருது. அதே மாதிரி நம்ம அந்த கரிசலாங்கண்ணி போட்டதுக்கப்புறம் நம்ம எந்த அளவுக்கு பீட்ரூட் ரெட் கலராக சேர்த்தோம் எல்லாத்தையும் நல்லா இழுத்ததுக்கப்புறம் ஆயில் வந்து நம்மளுக்கு இந்த கலரில் தான் கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இந்த மாதிரி வந்து நல்லா நீங்கள் மருதாணியை இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஹேர் டை வந்து தேவையே இல்லைங்க. இதை மட்டும் ரெடி பண்ணி நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி வச்சுட்டு ரெகுலராக தலைக்கு வந்து மசாஜ் கொடுத்து தடவிட்டு நீங்கள் அப்படியே தலை சீவிட்டு போய்க்கலாம். குளிச்சே தான் ஆகணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. வாரத்தில் ஒரு நாள் வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணி ஒரு ரெண்டு மணி நேரமாவது ஊற வச்சு அதுக்கப்புறம் இந்த மைல்டான சீயக்காய் தூள் போட்டு குளிக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் குளிச்சுட்டு வரப்போ படிப்படியாக உங்கள் வெள்ளை முடியெல்லாம் கருப்பாகும். கண்டிப்பாக இந்த இளநர பிரச்சனை இருக்கிறவங்க இதை ட்ரை பண்ணுங்கள். இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுறப்போ நூறு சதவீதம் நல்ல ரிசல்ட் கொடுக்கும். டோட்டலாக அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு நரைமுடியே வந்து வராது. இப்போது சலசலப்பு அடங்கிருச்சு பார்த்திங்களா, ஆயில் வந்து அப்படியே வந்து கலர் மாறிடுச்சு. இப்போ இதை அப்படியே நம்ம இறக்கிடலாம். போதும், இந்த அளவுக்கு ரெடி ஆனால் போதும். அந்த மருதாணி பீட்ரூட் எல்லாம் பாருங்கள், ஆயில் பிரிஞ்சு தனியாக வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி இதுதான் நம்மளுக்கு வந்து ஆயில் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு பார்க்குறதுக்கு ஒரு இது. இதை வந்து நம்ம அந்த சலசலப்பு எப்போ குறையுதோ அப்போ வந்து நீங்கள் இறக்கிடலாம். இப்போ நம்ம இறக்கிடலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டிங்க அப்படின்னா இன்னும் அந்த இருக்கிற ஹீட்டில் சுத்தமாக அதை ஃபுல்லாக அந்த ஆயிலை வந்து மருதாணி பீட்ரூட்டு இதெல்லாம் வந்து ஃபுல்லாக நம்ம அதில் இறங்கிரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆயிலை கொஞ்சம் வெது வெதுப்பானதுக்கப்புறம் நம்ம வந்து இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். கொஞ்சம் அப்படியே நம்ம ஆற விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஓரளவுக்கு வந்து சூடு ஆறிடுச்சு. இப்போ இதை நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணிடலாம். ஒரு இரும்பு வடிகட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது மாதிரி ஒரு கப் எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சல்லடை இல்லை அப்படின்னா நீங்கள் துணியில் கூட வடிகட்டிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம நம்ம போட்ட பொருள் எல்லாமே இந்த மாதிரி மொறு மொறுன்னு ஆயிரும். பாருங்கள், பீட்ரூட்டெல்லாம் நம்ம போட்டதே தெரியாமல் எந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து வெந்துருச்சு அப்படின்ட்டு. இந்த மாதிரி வந்து சேர்க்குறப்ப கண்டிப்பாக முடி வந்து நல்லா ரெட்டும் ஆகாது, நல்லா கரு கரு கருன்னு உங்களுக்கு சேர்த்து வரும். வெறும் மருதாணியை மட்டுமே சேர்க்கக்கூடாது, அதே மாதிரி வெறும் பீட்ரூட்டு மட்டுமே சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் சேர்க்குறப்போ கரிசலாங்கண்ணி ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சு அப்படின்னா அதையும் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாகவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இங்கே பாருங்கள், ஆயில் என்ன கலரில் இருக்குது பார்த்தீங்களா. இது பீட்ரூட் நம்ம சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா ஏதாவது நம்புகிற மாதிரி இருக்கா? கலர் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஹேர் ஆயிலை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு ஹேர் டை வந்து அவாய்ட் பண்ணிங்க அப்படின்னா முகத்தில் இந்த மங்கு வர்றது, வேறு நிறைய பிரச்சனைகள் அலர்ஜி ஆகிறதெல்லாம் வந்து தவிர்த்துக்கலாம். எங்களுக்கு ஹேர் டையே வேண்டாக்கா அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி வந்து ஹேர் ஆயிலை ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம தலையில் எப்படி அப்ளை பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம்.
இப்போ ஹேர் டை ஆயிலை நம்ம அப்ளை பண்ணுறப்போ முடியை சிக்கு இல்லாமல் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு எல்லா இதுலேயும் சொல்கிறது தான், அந்த வேர்க்கால்களில் நல்லா வந்து ஒரு மூணு விரலில் பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பாருங்கள், எடுத்துகிட்டு கலர் பார்த்திங்களா எப்படி இருக்குது அப்படின்ட்டு இந்த மாதிரி. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், இந்த மாதிரி வந்து பாட்டில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நான் பாட்டில் வந்து ஊற்றி வச்சிட்டேன். இப்போ இதை என்ன பண்ணலான்னா இங்கே பாருங்கள், இது வந்து ஈஸியான மெத்தட் நம்மளுக்கு கையில் வந்து போடுறதுக்கு இந்த வேர்க்கால்களில் ஈஸியாக நீங்கள் அப்ளை பண்ணலாம் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து டோட்டலாக கையில் கூட போட்டு பண்ணிக்கலாம். போட்டு அதுக்கப்புறம் ரெண்டு கையிலையும் இந்த மாதிரி கொஞ்சம் ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி கையில் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு முக்கியம் வந்து நம்மளுக்கு இந்த வேர்க்கால்கள் தான் ஃபஸ்ட்டு தேய்க்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா மேலே முடியெல்லாம் வந்து இப்படி நீங்கள் வாரத்தில் ஒரு ரெண்டு டைம் மட்டும் இந்த மாதிரி மசாஜ் பண்ணி கொடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எப்பவும் போலவே ஆயிலை வந்து நீங்கள் ரெகுலராக தேய்ச்சிக்கலாம். முடி வந்து ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. பிரிச்சுட்டு பாருங்கள், இப்படி ரெண்டாக பிரிச்சுட்டு இந்த மாதிரி முன்னே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த நுனி முடியெல்லாம் நல்லா அந்த மாதிரி வந்து தேய்ச்சி விடுங்க. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் மசாஜ் கொடுத்து இந்த மாதிரி ஆயில் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொண்டை வந்து டைட்டாக போட்டுட்டிங்க அப்படின்னா நல்லா தலைக்கு வந்து ஊறிடும். அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணலாம். ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் மைல்டான சீயக்காத்தூள். ஓகேங்களா? இப்படி நீங்கள் வந்து ஆயில் இடம் இல்லாமல் லாஸ்ட்டாக வந்து எல்லா ஃபுல் முடிக்கும் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நல்லா மறுபடியும் திரும்பவும் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா மசாஜ் கொடுத்துருங்க. இந்த மாதிரி கொடுக்குறப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி உங்கள் முடி உதிர்வை கட்டுப்படுத்தும், முடி வளர்ச்சியை நல்லா தூண்டுதல் கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் கொடுக்குற ஆயில் வந்து நல்லா தலையில் இறங்கிக்கும். ஸ்கின்ல வந்து இறங்குனா தான் உங்களுக்கு அந்த ரிசல்ட் வந்து தெளிவாக கொடுக்கும். அதுக்கு தான் இந்த மசாஜ் வந்து கொடுக்க சொல்கிறது. அவ்வளோதாங்க. இப்படி கொடுத்துட்டு அப்படியே வந்து ஒன்றுமே பண்ண வேண்டாம். நீங்கள் சீப்பு கூட போட வேண்டாம். ஏன்னா நம்ம மசாஜ் ஃபுல்லாக கொடுத்ததுனால சீப்பு தேவையில்லை. இப்படி வந்து ஒரு கொண்டை போட்டுருங்க. நல்லா ஊற விடுங்க. ரெண்டு மணி நேரம் பாருங்கள், ரெண்டு மணி நேரம் இந்த மாதிரி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சீயக்காய் தூள் போட்டு நல்லா குளிங்க. இல்லைன்னா ஹெர்பல் ஷாம்பு ஷாம்பு யூஸ் பண்ணலாமான்னு கேட்குறீங்க. ஹெர்பலான ஷாம்பு போட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பீட்ரூட்டை வச்சு நம்ம இந்த ஆயில் இப்படி ரெடி பண்ண முடியுமானா கண்டிப்பாக ரெடி பண்ண முடியும். நல்லா ரிசல்ட்டும் கொடுக்கும். இப்போ நம்மளுக்கு வந்து கரிசலாங்கண்ணி வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல, கிடச்சிருந்துச்சு அப்படின்னா இதை விட ஒரு பெஸ்ட்டான ஹேர் ஆயிலே கிடையாது. ஓகே, அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.